CHENNAITAMILOFFICIAL நேயர்களுக்கு ஆனி மாதத்தில் வர்ற முக்கியமான நாட்கள்ல ஒன்று ஆஷாட நவராத்திரி அல்லது வாராகி நவராத்திரி. இன்னும் நம்ம ஊர்கள்ல பெரிதா மக்களுக்கு தெரிய வரல. குறிப்பா சொல்லணும்னா வாராகி அம்மனே இப்பதான் பிரபலம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா மிகவும் பழமையான தெய்வங்கள்ல சப்த கன்னிகள் எல்லா கிராமங்கள்லயும் எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க தான் வாராகி. தஞ்சை பெரிய கோவில்ல எல்லாம் கொண்டாடுவாங்க. ஆஷாட நவராத்திரி, குப்த நவராத்திரின்னு வட மாநிலங்கள்ல மிகவும் விமர்சையா கொண்டாடுறாங்க. அந்த சிறப்பு எல்லாம் வராகி நவராத்திரிக்கு உண்டு. ஆனி மாதத்துல வர்ற அமாவாசைக்கு அடுத்து வர்ற ஒன்பது நாளும் அன்னை பராசக்தியின் ஒன்பது சக்திகளை வழிபடும் நவராத்திரி. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வராகி நவராத்திரி எப்போது ஆரம்பிக்கிறது, அதன் சிறப்பு பற்றியும் இந்த பதிவுல பார்ப்போம். சப்த கன்னிகள்ல ஐந்தாவது கன்னி வராகி. மிகவும் வித்தியாசமான பன்றி தலையும் பெண்ணின் உடலும் கொண்ட தெய்வம் வராகி. அன்னை ஸ்ரீ புவனேஸ்வரியின் படைத்தலைவி வாராகி. எதிரிகளை தவிடு பொடியாக்குவதில் பைரவியும் வாராகியும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. பூஜை அறையில வாராகி படம் வைத்து பூஜை செய்யலாம். நூத்தி எட்டு முறை கிழக்கு அல்லது வடக்கு திசையில் அமர்ந்து ஓம் வாராகியே நமக என்ற மந்திரத்தை கூறி வளர்பிறை பஞ்சமி இப்ப வந்திருக்கிற நவராத்திரியிலும் வழிபடலாம். இவ்வளவு நாளா இது தெரியலையே, இப்ப மட்டும் ஏன் கொண்டாடணும்னு கேட்டீங்கன்னா, ஆஷாட வராகி எதற்கு கொண்டாடணும்னு கேட்டீங்கன்னா, விவசாயம் செழித்து வளர தீய சக்திகள் நீங்கவும் ஆஷாட நவராத்திரியில தவற விடாதீங்க. வாராகி அம்மனை நல்லா பாத்தீங்கன்னா அவங்க கையில விவசாயத்திற்கு உதவும் ஏர் உழுவும் ஏர்கலப்பையும் உடுக்கையோட காட்சி தருவாங்க. இந்த மாதிரி சில தெய்வங்கள் தான் கையில விவசாய பொருட்களோட காட்சி தருவாங்க. அவங்கள ஒருத்தவங்க வாராகி அம்மன். விவசாயம் செழித்து இருந்தால்தான் நாடு முன்னேறும். போதிய உணவு அனைவருக்கும் கிடைக்கும். விவசாயிகள் மட்டும் கொண்டாடக்கூடியது இல்ல, எல்லாருமே அன்னை பராசக்தியை வழிபடுறவங்களும் அனுசரிக்கலாம். சோழர்கள் தங்களுடைய தெய்வங்கள்ல வராகியை முதன்மையா வைத்து வழிபட்டாங்க. தஞ்சை பெரிய கோவில்ல இப்பவும் வராகி அம்மனுக்கு தனி ஆலயம் உண்டு. சோழர்கள் இருந்த இடமான தஞ்சை நெற்களஞ்சியத்துக்கு பஞ்சமில்லாத ஒரு நாடு. அப்படிப்பட்ட நாட்டில் விவசாயம் செழிக்க வாராகியை வழிபட்டு வந்துள்ளனர்.
வாராகி இருக்கும் இடம் விவசாயம் செழித்து வளரும்னு அப்பயே நம்பப்பட்டிருக்கு. வெற்றிக்கு அடையாளமாகவும் வாராகியே சொல்லுவாங்க. இந்த வருடம் ஜூலை ஆறாம் தேதி காலை ஏழு ஐம்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை பூஜைகள் செய்யலாம். அடுத்து வரும் பத்தாம் தேதி பஞ்சமி திதி மிகவும் விசேஷம், அன்றும் செய்யலாம். பதினைந்தாம் தேதி தசமியில் நவராத்திரி முடிகிறது. இந்த நாட்களில் வாராகி வழிபாடு செய்வது மிகவும் விசேஷத்தை கொடுக்கும். கும்பம் வைத்து வழிபடலாம். அப்படி பண்ண முடியாதவங்க வீட்டில் விளக்கேற்றி உங்களால முடிந்த நெய்வேத்தியம் வைத்து பூ போட்டு வழிபடலாம். வாராகிக்கு பிடித்த நிறம் பச்சை நிறம். இலுப்ப எண்ணெய் தீபமும் பிடிக்கும். நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகள் வைத்து வழிபடலாம். அப்படி எதுவும் இல்லைன்னா பழம், வெற்றிலை பாக்கு வைத்தும் வழிபடலாம். அருகில் இருக்கும் வாராகி கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். வாராகி அம்பிகையின் முக்கிய அம்சங்களில் ஒருத்தவங்க. வராகம் என்னும் பன்றியின் அம்சம் கொண்ட பெண் தெய்வம். விஷ்ணுவோட பல அவதாரங்கள்ல வராக அவதாரமும் ஒன்று. வராகிக்கு மூன்று கண்கள் உண்டு என கூறுகிறார்கள். இந்த அவதாரம் சிவனின் நெற்றிக்கண் அவதாரத்தின் அம்சமாக கூறப்படுகிறது. மிருக பலமும் தாயுள்ளமும் கொண்ட வாராகி நம்பி வரும் பக்தர்களின் துன்பங்களை போக்கும் தாயாகவும் இருக்காங்க. தீய சக்திகளை நெருங்க விடாமலும் விவசாயம் காக்கும் காவல் தெய்வமாகவும் வாராகி இருக்காங்க. வாராகி தன்னை நம்பும் தூய்மையான அன்பை கொண்ட பக்தர்களை எந்நேரமும் காத்து அருளுகின்றாள். வாராகி வழிபாடு செய்பவர்கள் கர்வம், ஆணவம் கைவிட்டு வாராகியை வழிபட வேண்டும். வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துன்பம், அடுத்து என்ன பண்ண போறோம்னு தெரியலையேன்னு குழம்பி தவிப்பவர்கள் வாராகி வழிபாடு செய்வதால் தெளிந்த அறிவை பெற்று நிம்மதியை அடைவார்கள். வரும் ஆறாம் தேதி முதல் ஆஷாட நவராத்திரியில் வாராகியை நினைத்து பூஜை செய்து வாழ்க்கையில் சிறந்த செல்வப்பேறு, மக்கட்பேறு, விவசாய முன்னேற்றம் அடைய தவறாமல் வழிபடுங்கள். ஆஷாட நவராத்திரியில் வாராகி வழி ஆஷாட நவராத்திரி வாராகி நவராத்திரி வழிபடும் போது நம்ம விவசாயிகளின் உழைப்பை நினைவில் கொண்டு அவங்களுக்கும் சேர்த்து வழிபடுங்கள். நன்றி, வணக்கம்.